அண்ணே, அந்த மேடம் அனுப்புன போட்டோவை தானே அனுப்புனேன். சத்தியமா சொல்றேன், எப்படி போட்டோ மாறுச்சுன்னே எனக்கு தெரியல. நானும் இதே மாதிரி 2-3 கேஸ் பார்த்துட்டேன். எப்ப பாரு இதே மாதிரி தான் நடக்குது. எனக்கு என்னமோ இது அவங்க பண்ற மாதிரி தெரியல, நம்ம கேங்குக்குள்ளார யாரோ ஒருத்தர் கருப்பாடு பண்ற மாதிரி தெரியுது. அச்சச்சோ, அண்ணன் நம்மள கண்டுபிடிச்சிருவாரோ? கண்டுபிடிக்காத மாதிரி நம்ம பேசி விட்டுருவோம். என்னடா நான் சொன்னது சரிதானே? சரிதானே. ஆனா நம்ம கேங்குக்குள்ளார யார் அப்படி மாட்டி விடுறாங்கன்னு எனக்கே தெரியலனே. இந்த கேஸும் நான் புடிச்சிட்டு வரல, நான் புடிச்சிட்டு வர கேஸும் இந்த மாதிரி தான் நடக்குது. ஒருவேளை நம்ம நல்லா விசாரிக்காம எதுவும் பண்றோமோ, அதனால கூட தப்பு நடக்கும்லனே. நம்ம கேங்கே நம்ம குறை சொல்ல முடியாதுனே. என்னமோ, ஆனா ஒண்ணு சொல்றேன்டா, நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்தாதான் நம்மளுக்குள்ளார நல்லா வாழ முடியும். நம்மளுக்குள்ளார போட்டி பொறாமை இந்த மாதிரிலாம் இருந்தா சத்தியமா வாழவே முடியாதுடா. ஆனா எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லனே. இல்ல, என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னால உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் லாஸ் ஆயிடுச்சு. தொழில்ல நியாய தர்மம் இருக்கணும்டா. அது எந்த தொழிலா இருந்தாலும் அப்படித்தான். நான் எப்பவுமே நியாய தர்மம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எனக்கு தெரியும். யார் இதை பண்ணான்னு எனக்கு தெரியும். தெரியுமா? ஒருவேளை நான் தான் கண்டுபிடிச்சிருப்பாரோ? அவங்களா உண்மையை ஒத்துக்கிட்டாங்கன்னா அதுவே நல்லது. நான் மட்டும் சொன்னேன் அப்புறம் அது வேற விதமா போயிரும். அண்ணே. சொல்லுடா. நான் தானே தெரியாம மாத்தி வச்சுட்டேன் போட்டாவ. அட, ஏன் இப்படி பண்ணீங்க?
நான் சொன்னேன்ல, போட்டி பொறாம. இவனுக்கு உன்னைய பார்த்து பொறாம, வேற ஒண்ணும் இல்ல. இங்க பாருடா தம்பி, நம்மளோட தொழில்ல போட்டி பொறாமையெல்லாம் பார்த்தோன்னு வையு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாக வேண்டியதான். நான் ஏன் இன்னும் உன்னை வச்சிருக்கேன் தெரியுமா? ஏன்னா இதுக்கப்புறமும் நீ ஒழுங்கா நடந்துப்பேன்ற நம்பிக்கையில தான். என்னைய மன்னிச்சிருங்கண்ணே, இதுக்கப்புறமேட்டு நான் எதுவும் பண்ண மாட்டேன். இவன் எங்க என்னை விட மேல போயிருவானோன்ற பொறாமையில தானே நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். எனக்கு தெரியாம ஒண்ணும் இல்ல, தெரிஞ்சதுனாலதான் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமேட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் பாத்துக்கோ. என்னை மன்னிச்சிருங்க. நீ மன்னிப்பு என்கிட்ட கேட்காத, அவன்கிட்ட கேளு. ஒரு நல்ல பார்ட்டியை கூட்டிட்டு வந்தான். நான் என்ன பண்றது, நம்மளால அதை முடிச்சு கொடுக்க முடியாம போயிடுச்சு. நீயும் நல்ல பார்ட்டியை கொண்டு வந்தா நானும் உன்னை பாராட்ட போறேன். அவனை மட்டுமா பாராட்டிக்கிட்டு இருக்கேன்? இதனால எந்த போட்டியும் பொறாமையும் எடுத்துக்காம இருந்தா நல்லது. புரியுதுன்னே. உடல என்னை மன்னிச்சிருடா. பண்றதையும் பண்ணிவிட்டு மன்னிப்பு. இந்த பையெல்லாம் நம்ம கிட்ட இவ்வளவு கேவலமா பேசுற மாதிரி நிலைமை வந்துருச்சு. என்ன பண்றது? எது எப்படியோ அந்த அம்மாவுக்கு சீக்கிரமா அந்த 5 லட்ச ரூபாய் ரிட்டர்ன் பண்ணிடலாம். அண்ணே, இம்புட்டு வேலை பார்த்துருக்கோம், 1 லட்சமாவது நம்ம எடுத்துக்கலாமே, மீதி 4 லட்சத்தை கொடுப்போம். தொழில் தர்மம்னா அதுதானே. <laughs> தொழில் தர்மத்தை பத்தி நல்லா பேசுறடா தம்பி நீ. என்னதான் இருந்தாலும் அவங்க சொன்ன வேலையை நம்ம ஒண்ணு கூட பண்ணல. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வர காசு நம்ம உடல்ல ஒட்டவே ஒட்டாது. சீக்கிரமா அந்த 5 லட்சத்தை திருப்பி கொடுத்துடணும். அண்ணே, நீங்க சொன்னதுதானே சரி. சரிங்க அண்ணே, கொடுத்துருவோம். இங்க சாப்பாட்டுக்கே வக்கு இல்ல, கல்யாணத்துலயாவது சாப்பிடலான்னு பார்த்தா அதுக்கு முன்னே ஓட்டிட்டு வந்துட்டார் இவரு. வந்த 5 லட்சம் ஸ்ரீதேவியும் திருப்பி கொடுக்குறாராமா. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரோ தெரியல. இவரை விட்டா நம்மளுக்கு வேற ஆளும் தெரியாது, வேற ஆளுகிட்டே நம்ம போய் பழக்கமும் கிடையாது. இவர் நம்மளை பண்ற அளவுக்கு யாரும் நம்மளை கவனிச்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம இங்க இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, கூடிய சீக்கிரம் அந்த 5 லட்சத்தை கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான்.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் இந்த கல்யாணம் நடந்துருச்சே. ச்சே, இருக்கிற எல்லா ரவுடி பயல்களும் முட்டா பயல்களா இருக்கானுங்களே. இதுக்கு பேசாம நானே அவளை மயக்க மருந்து கொடுத்து கடத்திட்டு வந்திருக்கலாம். இதுக்கு சொலைய 5 லட்சம். சே, எல்லாம் பாலா போச்சு. ஒரு வாட்டி எப்படியோ நான் அவளை மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டுட்டேன். ஆனால் இந்த தடவை எப்படியோ உஷாராகி தப்பிச்சிட்டா. விடமாட்டேன், முடியல, என்னால் முடியல. இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியலையே, என்னால் இதை தாங்கவே முடியல. ஜீவா இப்ப சந்தோஷப்படுவா, ஏன்னா இப்ப அவ ஜெயிச்சிட்டால. நான் அவ முன்னாடி தோத்து நிக்கிறேன். ச்சே, எவ்வளோ பெரிய பிளான், எவ்வளோ நல்ல பிளான், எப்படி இப்படி சொதப்புச்சு? என்னதான் நடந்துச்சு? ஆமா, நான் சாக்கு முட்டையில போனது ஜீவாவுக்கு எப்படி தெரியும்? அத்தை, என்னடா அது கோலம்? கையை விடுங்க ரெண்டு பேரும். அத்தை, இப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இவர் எனக்கு புருஷன். ஓ, உங்களுக்கு தான் தமிழ் தெரியாதுல்ல, ஹஸ்பண்ட். ஏய், என்ன நக்கலா?
மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இவ்வளோ கோவப்படுற? நாங்க எப்பவுமே இப்படி கையை கோத்துட்டு தானே சுத்திக்கிட்டு இருப்போம். என்னமோ புதுசா பாக்குற மாதிரி பாக்குற.
இங்க பாருடா, ஏன் முன்னாடி இந்த மாதிரிலாம் நிக்காதீங்க. ஏங்க அத்தை? எனக்கு பிடிக்காது. டேய் மாமா.
என்ன தங்கம்?
அத்தைக்கு பிடிக்காதான், அதனால நீ என் கையெடு. ஏய், என் புள்ளை என்ன டேய் மாமாங்கிற?
மா, என்னம்மா ஆச்சு உனக்கு? இதுக்கு முன்னாடி வாடா போடா டேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப முன்னாடி மாமான்னு சேர்த்திருக்கா.
என்னடா கன்றாவி இது? டேய் மாமா போடா வாமான்னு ஒரு மரியாதை தெரியாத பிள்ளைய போய் இதுக்கு தாண்டா நான் வேண்டான்னு சொன்னேன்.
மா, ஜீவாவை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்லம்மா. உங்களுக்கும் பிடிச்சி போய் தானே ஓகே சொன்னீங்க. அதுவும் இல்லாம ஜீவா நீங்க இல்லாம தாலியே கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா தெரியுமா?
அப்பவும் சரி இப்பவும் சரி, ஆன்ட்டிக்கு என்னோட அருமை புரியவே மாட்டேங்குது. ஆனா நீங்க என்னை எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. நான் உங்களை அம்மா மாதிரி தான் நினைக்கிறேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏய் வேண்டாம், என் காலெல்லாம் விழுகாதீங்க.
அம்மா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் லைஃப்ல நான் லவ் பண்ண பொண்ணு எனக்கே கிடைச்சிருக்கா. அதுவும் எனக்காக 2 வாட்டி பிறந்து வந்திருக்காமா அவ. இவளை நான் என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்மா.
எதுக்கு?
எங்க நீ வராம போயிட்டீன்னா இவ எனக்கு தாலியே கட்ட சொல்லியிருக்க மாட்டா.
என்னடா உளர்ற?
நீ வந்தாதான் தாலியே கட்டிக்குவேன்னு சொன்னா. நீ வந்த நான் உடனே தாலியை கட்டிட்டேன்.
அத்தை, நீங்க மட்டும் வராம இருந்திருந்தீங்க கண்டிப்பா நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தி இருந்திருப்பேன். ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே. அதான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுட்டேன் அத்தை, அதுக்கப்புறமும் ஏன் வருத்தப்படுறீங்க? ஏய், நான் அதை சொல்லலை.
எது எப்படியோமா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த ராஜா இப்ப ரொம்ப ஹாப்பி.
டேய் மாமா.
என்னடி பொண்டாட்டி?
நீ கொஞ்சம் போ, நான் அத்தை கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
என்னை விட்டுட்டு நீ என்ன பேச போற எங்க அம்மாட்ட?
அது எங்களுக்குள்ளார பர்சனல்டா, இதுல எதுக்கு நீ வர?
ஓ, அப்படி வரியா? சரி, மாமியார் மருமகளுக்குள்ள 1000 இருக்கும். நம்ம பூந்தோம்னா நம்ம மண்டை தான் உருளும். நீ என்ன பேசணுமா பேசிட்டு வா. ஆனா குல்ஃபி சீக்கிரமா வந்துரு.
வந்துடுறேன்டா மாமா, போடா.
சரி, அப்புறமா அவளே ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தானா நீயே அனுப்பி விட்டுரு, சரியாமா?
கிறுக்கு பையன். என்ன சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறியோ? இல்லத்த, நீங்க தோத்துட்டீங்களேன்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏய், என்ன நக்கலா? நக்கலும் கிடையாது தொக்கலும் கிடையாது. ஆமா, அவங்க கிட்ட போய் எப்படித்தான் நீங்க மாத்திக்கிட்டீங்க? ஒரு நிமிஷம் இரு, நான் அந்த சாக்கு மூட்டையில தான் இருந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அத்தை, நீங்கள் தான் கத்துனீங்களே கியா மியான்னு. அவங்க அதை கூட கண்டுக்காம சாக்கு மூட்டையில போட்டு அமுக்குனாங்களா? எவ்வளோ எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலி மாமியாரே, இந்த மாமியாரேன்னு கூப்பிட்றத ஃபர்ஸ்ட் நிறுத்துறியா? இனிமேட்டு நான் உங்களை மாமியாரேன்னு தான் கூப்பிட முடியும். இதுக்கு முன்னாடி கூட நான் விளையாண்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போதான் உங்கள் பையன் என் கழுத்துல தாலியை கட்டிட்டானே, அப்போ நீங்கள் தானே என்னோட மாமியாரு. பாத்தீங்களா, சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். நீங்கள் கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் நானே சொல்கிறேன். நேற்று நைட்டு நீங்கள் பிளான்லாம் போட்டீங்கல்ல, பெரிய ரவுடிக்கு 5 லட்ச ரூபா பணம் கொடுத்து. என்ன மாமியாரே மறந்துட்டீங்களா? அந்த ரவுடி பசங்க மண்டையில ஏதோ அடிச்சு விட்டாங்களோ? அதான் மாமியாரே, அந்த 5 லட்ச ரூபா மேட்டர். நல்லா காதை ஷார்ப்பாக வச்சு கேட்டேன்னா எனக்கு என்ன விவரங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த ரவுடி பசங்களையும் ஃபாலோ பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். அந்த கும்பலில் ஒரு பையன் ரொம்ப தலகணம் பிடிச்சவன் போல, எங்கே தன்னை விட இன்னொருத்தன் வந்துருவானோன்ட்டு அவன் தான் உங்கள் போட்டாவை எடுத்து அவன் ஃபோன்லேயே அனுப்பி விட்டான். இந்த காமெடியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த சமயம் பாருங்க, நீங்கள் அந்த ரவுடி பசங்களை எங்கே காணோம் காணோன்னு தேடிக்கிட்டே இருந்தீங்களா? அவங்க நீங்கள் தான் சிக்குனீங்கன்னு போட்டோ எடுத்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியாரே உங்களை உருட்டுக்கட்டையாட்டம் தூக்கிட்டு போனாங்களே, நான் தான் பார்த்து பார்த்து உழுது உழுது சிரிச்சேன். ஆனால் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி மாமியாரே, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது. நீங்கள் வேணா நடந்தது என்னங்கிறத சொல்கிறீங்களா? ஏய், என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நீங்கள் என்னோட மாமியார். ஒரு மாமியார்கிட்ட மருமக ஒரு சின்ன கோரிக்கை வச்சாலும் செஞ்சு தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன இது கூட செய்ய மாட்டேங்கிறீங்க? ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு. நான் பயங்கர டென்ஷன்லையும் கோவத்துலையும் இருக்கேன். உன்னை கொன்றுவேன் பார்த்துக்கோ. அச்சோ பயமா இருக்கு, யாராவது வாங்க, என்னை கொலை பண்ண போறாங்களா? ஏய், என்ன மாமியாரே, எதுக்குடி இப்படி கத்தி ஊரை கூட்டுற? நீங்க கோவத்துல என்னை கொன்னுப்பிட்டீங்கன்னா எனக்கு வாழணுங்கிற லட்சியம்லாம் நிறைய இருக்கு. சந்தோஷமா இருக்கீல்ல? இரு இரு, அதையும் முறியடிக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். சோபா, எத்தனை வாட்டி பட்டாலும் புத்தி வர மாட்டேங்குதே உங்களுக்கு. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சிறுப்புலத்தனம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க ஆன்ட்டின்னு. கேட்டா தானே. என்ன ஆன்ட்டி நீங்க மொக்க ஆன்ட்டி போங்க. ஏய் ஆன்ட்டி, வேற ஏதாவது பேசுங்க ஆன்ட்டி. BCEF எவ்வளோ லெட்டர் இருக்கு, ஏன் ஏவவே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க?
அடுத்த தடவை பிளான் போடும்போது என்னையவே கூப்பிடுங்க. எதுக்குன்னு கேட்குறீங்களா மாமியாரே? நானாவது சொதப்பாத நல்ல பிளானாக போட்டு கொடுக்குறேன். அப்புறம் மாமியாரே, போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். உங்கள் புடவை ஒரு 35,000 ரூபாய்க்கு தானே வாங்குனீங்க? அது எப்படி உனக்கு தெரியும்? உங்கள் மருமகளாக இருந்துட்டு இது கூட தெரியாதா? அப்புறம் என் புடவை எவ்வளோன்னு கேட்கவே இல்லை. எவ்வளவு? 10,000 ரூபாயோ 15,000 ரூபாயோ, அவ்வளோதான் உன்னோட ரேஞ்சு. நீலாம் எங்கள் கால் தூசுக்கு வருவியா? பஞ்ச் டைலாக்லாம் பேசுறதை விட்டுட்டு நான் சொல்கிறத கேளுங்க மாமியாரே. இந்த புடவை உங்கள் பையன்தான் எனக்கு எடுத்து கொடுத்தாரு. இதோட விலை 5 லட்சம் ரூபா. என்னது 5 லட்சமா? பாத்தீங்களா, இப்பவே இப்படி வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கீங்க. 5 லட்சம் ரூபா ஃபுல்லா தங்கத்துல ஜருக தெரியுமா? அதனால தான் நான் அப்பவே உங்கள்கிட்ட சொல்லலை. உங்க பையன் ஆசையா எனக்காக செலக்ட் பண்ணி வச்சிருந்தாரு. நீ கெட்ட கெட்டுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு உனக்கு புடவையா? இங்க பாருங்க மாமியாரே, இதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்க கூடாது. உங்க பையன்கிட்ட போய் டைரக்டா சட்டையை பிடிச்சி, ஏன்டா மகனே இவ்வளோ பெத்து வளர்த்துருக்கேனே, எனக்கு ஒன்றும் எடுத்து தரலையே துப்பு கெட்டவனே, இந்த பிள்ளைக்கு போய் எடுத்து கொடுத்துருக்கேன்னு அவரை தான் கேட்கணும். என் புருஷன் எனக்கு வாங்கி தராரு. உங்க மகனா இருந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் என்ன, வாங்கி கொடுக்கலன்னா என்ன? நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். உங்களுக்கு அப்படி பிரச்சனை பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்க பையன் சட்டையை பிடிச்சி நீங்களே கேளுங்க. நான் எதுவும் பேச மாட்டேன். நடுவுல என்னைய வச்சு பேசுனீங்கன்னா கண்டிப்பா நான் பேசுவேன். அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் பக்கத்தில் வந்து தான் பேசணும். நீங்கள் வரீங்களா இல்லை நான் வரட்டுமா? நீங்கள் வரமாட்டீங்க, நானே வரேன். ஆல்ரெடி உங்கள் பையனுக்கும் எனக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜே ஆயிடுச்சு. என்னடி சொல்ற? ஆமாம் மாமியாரே, நீங்கள் இழுத்து அடிச்சுட்டே இருந்தீங்க பாருங்க. உங்கள் பையனுக்கு சும்மா இருக்க முடியல. எங்கே நீங்கள் கட்டி வைக்காம போயிருவீங்களோன்னு அவர் கூட்டிகிட்டு போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாரு. நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நான் உங்கள்கிட்ட உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேணும்னா உங்க பையனை கூப்பிட்டு கேளுங்க, அவரே என்னமே உண்மையை சொல்லிடுவாரு. அட பாவிகளா, எங்களுக்கு கல்யாணம் ஊரறிய நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன? ஆல்ரெடி 3 மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். நான் முதல்ல வேணான்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் உங்கள் பையன் தான் ரொம்ப கம்பல் பண்ணாரா, சரின்ட்டு நானும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன். இந்த விஷயம் வீட்டில் வேற யாருக்கா தெரியுமா? இல்லை இல்லை, தெரியாது. எனக்கு, உங்கள் பிள்ளைக்கு, இப்போ உங்களுக்கு, அவ்வளோதான். நாங்கள் நினச்சிருந்தா அப்போவே வாழ்ந்துருக்கலாம். ஏதோ நான் நல்ல பிள்ளையா இருக்க கண்டு தான் அமைதியாக இருந்தோம். ஆனால் நீங்கள் இதுக்கு மேலே தான் உனக்கு ஆட்டமே இருக்கு. அட போங்க மாமியாரே, உங்கள் பையனை பற்றியே உங்களுக்கு தெரியல. இன்னமேட்டு நீங்கள் என்ன ஆட்டத்தை போட்டு என்ன பண்ண போறீங்க?
அப்புறம் இதுக்கப்புறமேட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு வேற ரெடி ஆகணுமா. உங்க அக்கா, அதான் உங்களோட எதிரி, அவங்க சொன்னாங்க சீக்கிரம் ரெடி ஆயிரு ஜீவா அப்படின்னு. எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது. மாமியாரே, என்னை வேணா நீங்க ரெடி பண்ணி விடுறீங்களா? அடிங்க, சும்மா சொன்னேன், நானே கிளம்பிக்கிறேன், பாய். இருடி, அதுக்கு வைக்கிறேன் ஆப்பு.
கடைசியில என்னை இப்படி தவிக்க விட்டுட்டானே. ச்சே, ஒரு மகனை தான் பெத்தேன், அவனும் எனக்கு உருப்படி இல்லாம போயிடுச்சு. அப்பவே என் பொண்டாட்டி சொன்னான், நான் தான் கேட்கல.
தாத்தா.
என்னப்பா?
என்னாச்சு தாத்தா உங்களுக்கு? நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், குறுக்கால் நெற்காலமா நடந்துகிட்டே இருக்கீங்களே.
அது வந்துப்பா, ஒன்னும் இல்லப்பா.
என்னைய உங்க பேரனா நினைக்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டேனே ஒழிய வேற எதுக்காகவும் நான் கேட்கல தாத்தா.
முரளி, உன்கிட்ட சொல்றதுக்கு என்னப்பா, எங்க அப்பா உருவாக்குன கடைப்பா அது. எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் இந்த கடையை நல்லா பாத்துக்கிட்டு பெருசா டெவலப் பண்ணேன். எனக்கு அப்புறம் என் பையன் வருவான்னு நினைச்சேன். ஆனா அவன் இந்த கடைக்கெல்லாம் நான் வரமாட்டேன், சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு தான் நான் போவேன், அங்க போவேன் இங்க போவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் சொன்ன மாதிரியே அவனுக்கு பெரிய இடத்துல வேலை கிடைச்சது. நானும் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி இங்க வந்துருவான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது அவன் ஃபுல்லா அங்கேயே செட்டில் ஆயிட்டான்ப்பா.
ஏன் தாத்தா, உங்க பையனுக்கு ஒய்ஃப் எல்லாம் கிடையாதா?
ஆ, வெளிநாட்டுக்கு போய் படிக்க போகும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுவே எனக்கு 2 வருஷம் கழிச்சு தான்ப்பா தெரியும்.
என்ன தாத்தா நீங்க இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க?
என் பொண்டாட்டி இருந்த வரைக்கும் அவனும் எங்க கைக்குள்ளாரியே இருந்தான். என் பொண்டாட்டி என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் என் புள்ளையும் என்னை விட்டு போயிட்டான்ப்பா. இப்ப நான் தனியா தான் இருக்கேன். இவ்வளோ பெரிய கடையை நான் ஒத்தாளா தான் பாத்துக்கிறேன்.
சரிங்க தாத்தா, இதனால இப்ப ஏன் வருத்தமா இருக்கீங்க?
இல்லப்பா, எனக்கு அப்புறம் அவன் பாத்துக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அவனும் இந்த வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறான். எனக்கு அப்புறம் இந்த கடை அப்படியே மூடிருமோன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதை நினைச்சுதான்ப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க தாத்தா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்னைக்கு நான் துணையா இருப்பேன். என்னைய பேரன்னு வேற சொல்லிட்டீங்க, அப்புறம் பேரன் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டேனா?
நல்லது தம்பி, உங்க அப்பா அம்மா உன்னை நல்லபடியா வளர்த்துருக்காங்க. பெரியவங்கள்ட்ட எவ்வளவு பக்குவமா நல்ல விதமா பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என் மகன் அந்த மாதிரி நான் வளர்க்கல. ஒரே பையன் பாத்தீங்களா, அதனால ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்ததுனால கெட்டு போயிட்டான். நீயும் ஒரே பையன் தானே?
ஆமா தாத்தா, ஆனா அம்மா செல்லம் கொடுத்து என்னை கெடுத்து தான் விட்டு படிக்காம விட்டுட்டேன். இனிமேட்டாவது நான் ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் உங்க கடைக்கு வந்து சேர்ந்திருக்கேன்.
சரிப்பா. ஆமா, வரும்போதெல்லாம் பார்த்தேன், அங்க ஒரு பொண்ணு சைட் அடிச்சுட்டே வரியே.
ஐயோ தாத்தா, அது என் மாமா பொண்ணு தான்.
என்ன, உன் மாமா பொண்ணா? யாரு, சின்ராசு பொண்ணா?
ஆமா தாத்தா, அவரையும் உங்களுக்கு தெரியுமா?
ஏப்பா, வயசானவன் கடை வச்சிருக்கேன், இந்த ஊர்ல எல்லாரையும் எனக்கு தெரியும்பா.
ஆமா தாத்தா, அவரோட பொண்ணு தான் எனக்கு முறை பொண்ணு. எனக்காக கல்யாணம் பேசி வச்சிருக்காங்க மாமா.
அப்படியா? ஆனா அந்த பொண்ணு உன் மேல விருப்பம் இல்லாத மாதிரியே பேசுதே, கோவமா மூஞ்சிய தூக்கி வச்சிருக்கா.
அவ எப்பவுமே அப்படிதான் தாத்தா, சிடு சிடுன்னு இருப்பா. ஆனா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா. ரொம்ப நல்ல பொண்ணு.
ரொம்ப பிடிக்குமா மாமா பொண்ண?
ஆமா தாத்தா, சின்ன பிள்ளையில இருந்தே அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலேயே எங்க அம்மா சொல்லுவாங்க, அவளுக்கு நீ தான், அவ உனக்கு தான், அப்படி இப்படின்னு சொல்லியே வளர்த்தாங்க. இப்ப அது நிறைவேற போகுது. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு தாத்தா.
சரிப்பா, ரொம்ப நல்லது. கல்யாணம் பண்ணிட்டு நல்ல குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்கணும் நீனு. அப்புறம் ஒரு பிள்ளையோட விட்டுறாத.
சரி போங்க தாத்தா.
டேய், என்னை மாதிரி அவஸ்தைப்பட்டுருவேன்னு தான் சொல்றேன். 2-3 புள்ள கூட பெத்துக்கோ, சரியா?
<laughs> சரிங்க தாத்தா.
மூதேவி தூங்குதா? அப்பா, தூங்கும் போதுதான்ப்பா வாய் கம்முன்னு இருக்கு. இல்லைன்னா இந்த வாய் போற போக்க பாக்கணுமே. ஆத்தி யாருன்னு தெரியலையே, பெல்லு வேற அடிக்கிறாங்க. இவ வேற நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. இப்பன்னு பார்த்து என் மூஞ்சில முழிச்சு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அவ்வளவுதான். அன்னைக்கு 4 புள்ள இதையே சொல்லி சொல்லி சாவடிச்சிருவா. நம்ம இங்க இருந்து ஓடிடுவோம்ப்பா.
யாரு இந்நேரம் பெல் அடிக்கிறது? ஒருவேளை முரளி வேலைக்கு போயிட்டு இருந்து வரானோ? இருக்கு இருக்கும், அவன் வர நேரம் தானே. ஆ இதோ வரேன். வாங்கக்கா, எம்பிட்டு நாளாச்சு உங்களை பார்த்து. கஸ்தூரி, எனக்கு ஒன்று கேட்கணும், அதனால தான் நேரம் இங்கே வந்துட்டேன். என்னக்கா கேட்கணும்? இல்லை, ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்களே உன் மகன் வேலைக்கு போறான்னு, அது உண்மையா? எதுக்குக்கா இப்ப அதை பத்திலாம் கேட்டுக்கிட்டு இருக்கிய? இல்ல, ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க கஸ்தூரி ஊரே வாங்கி வச்சிருக்கா, அவ பையன் உட்காந்து சாப்பிடாம வேலைக்கு போறானேன்னு. நான் நம்பிக்கைப்படல, அதனாலதான் உன்கிட்டே டைரக்டா கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமாக்கா, அந்த பையன் நான் சொல்றதை கேட்காம அவங்க அப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிட்டு கிடக்கான். நான் ஊரெல்லாம் வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் யாருக்குக்கா? இந்த பயலுக்கு தானே. ஆனா இந்த பையன் அதெல்லாம் கொஞ்சம் கூட பார்க்கல. நான் வேலைக்கு தான் போவேன் வேலைக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்கல. போனா போடா, எத்தனை நாளைக்கு போறேன்னு நானும் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன்க்கா. இங்க பாரு கஸ்தூரி, புருஷனும் மகனும் தன் கைக்குள்ளார வச்சுக்கோ. புருஷனாவது நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு. புள்ளைய நம்ம கைக்குள்ளார வச்சுக்கிட்டாதான் வர மருமகளும் நம்ம சொல்ற பேச்ச கேப்பா. இல்லைன்னு வையே, புள்ள மதிக்கல, நான் மட்டும் எதுக்கு மதிக்கணும்டி போடின்ட்டு போயிட்டே இருப்பா. உன் மகனுக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு கேள்விப்பட்டேன், அதனால நான் சொல்றதை கேளு. நீ எப்படியாவது நடிச்சாவது உன் மகன் மனசை மாத்த பாரு. நீனு இந்த மாதிரி ஈகோவா நின்றுகிட்டு இருந்தீன்னா அவன் அப்படியே சாஞ்சு போடுவான் அவன் பொண்டாட்டி சைடு. அதுக்கப்புறம் நீ ஒன்றும் பேச முடியாது. நீங்க சொல்றதும் சரிதான்க்கா. நான் உனக்கிட்ட சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஏதோ கஸ்தூரி கஷ்டப்படுறாளே அப்படின்றதான் கேட்கலான்னு வந்தேன். இது உன் குடும்பம், உன் பையன், உன் புருஷன், நீ தான் பாத்துக்கணும். உன்னைய விட்டுட்டு வேற எங்கிட்டாவது போயிட்டாங்க, அதுவே அவங்களுக்கு சுகமாயிடும், பாத்துக்கோ. ஆ புரியுதுக்கா. சரி கஸ்தூரி, அப்ப நான் வாரேன். நீ வேலைக்கு போறது ஊருக்கே தெரிஞ்சு என்னை அசிங்கப்படுத்துறாங்க எல்லாரும். இதுக்கெல்லாம் காரணம் வீட்டுல தெண்டச்சோறு போட்டு ஒண்ணு வளர்க்குறோமே, அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். அவனை மிதிச்சா எல்லாம் சரியாயிடும். யோ எங்க இருக்க? இதோ வாரேன்.
தங்கிடுத தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன தங்கிடுத தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன தங்கிடுத தின்னக்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் திங்கக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா நாங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாமா மாப்பிள்ளை தொடர் போடுவோம். அதுக்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க.
திங்கக்கிழமை வெயிட் பண்ணி பாருங்க. மெல்லிசையை தொடர் டெய்லி போட முடியல. நடுப்புற மாமா மாப்பிள்ளை ஆரம்பிச்சதுனால சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதை தான் போடுவோம். என்னடா திடீர்னு வேற நாடகம் வருதே அப்படின்னு நினைக்க வேண்டாம். திங்கக்கிழமை மெல்லிசையை தொடர் வரும், காண தவறாதீர்கள்.
தங்கிடுத தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன தங்கிடுத.